Hi friends, welcome to my channel. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து கத்திரிக்காய் கூட்டு, ரசம், அவிச்ச முட்டை ஃப்ரைங்க. இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சமையல். சிம்பிள் சாப்பாடு தான். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லுங்கள். இப்போ கத்திரிக்காய் கூட்டுக்கு கடுகு, உளுந்தம் பருப்புலாம் போட்டு, வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு கத்திரிக்காயும் வதக்கிக்கிட்டு இருக்கேன். இங்கே ரசத்துக்கு புளி புளியை கரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் தக்காளி மல்லிச்செடியெல்லாம் நிறையா போட்டு அதையும் கையால் நல்லா நசுக்கி விட்டு அடுப்பில் வச்சாச்சு. கத்திரிக்காய் கூட்டுக்கு வந்து இப்போ புளிக்குழம்பு பொடி, அதுக்கப்புறம் வத்தப்பொடி, மஞ்சள் பொடி போட்டு நல்லா வதக்கி புளியை ஊற்றி நல்லா வேக வச்சுக்கோங்க. அவ்வளவுதான். இப்போ இதில் தேங்காய் அரைச்சி ஊற்றி கத்திரிக்காய் கூட்டு வந்து ரெடி ஆயிரும். இது நம்ம நல்லா சுடு சோத்துக்கும் தயிர் சோத்துக்கும் சுட சுட சோறு போட்டு இந்த கத்திரிக்காய் கூட்டு வச்சு பிசைஞ்சே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா பழைய சோறோ இல்லைன்னா தயிர் சோறுக்கு செம்மையாக இருக்குங்க இந்த காம்பினேஷன். செஞ்சு பாருங்கள். இப்போ ஒரு ஃபே ஒரு சின்ன ஃபேனில் வந்து நம்ம வத்தப்பொடி, மஞ்சள் பொடி, உப்பு போட்டு எண்ணெய் ஊற்றி அதை நல்லா எண்ணெயிலேயும் மசால் வடை போடுற அளவு வச்சுட்டு அப்புறம் அவிச்ச முட்டையை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு துண்டாக நான் நறுக்கி தான் போட்டிருக்கேன். இப்போ முட்டை ஃப்ரையும் ரெடி. கத்திரிக்காய் கூட்டம் அங்கிட்டு சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுவும் வெந்துக்கிட்டு இருக்கு. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ காலையில் சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், கத்திரிக்காய் கூட்டு நல்லா கட்டியாக வச்சாச்சு. இங்கிட்டு முட்டை அவிச்ச முட்டை ஃப்ரை, மணக்க மணக்க ரசமும் ரெடி ஆகிட்டு. இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டோட சாப்பாடு. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு மாடல் ப்ளவுஸ் தான் தைக்க வேண்டியது இருக்குது. அதை போய் தைப்போம் வாங்க. இப்போ சாரீ இதாங்க சாரீ. நல்லா ராயல் ப்ளூவில் சாரியும் எல்லோ கலரில் நல்லா பல்லுவும் வந்திருக்கு. பா நல்லா இருக்குது சாரீ. காட்டன் சாரீ தான். இதை வெட்டி நம்ம முந்தி அடிச்சுக்கிடுவோம். சட்டையெல்லாம் வெட்டியாச்சு. மெயின் கிளாத்தை வெட்டி இது வந்து சாரீ ப்ளவுஸ் வந்து ப்ளூ கலரில் தான் இருக்குது, ராயல் ப்ளூவில். இதுதான் கைக்கு ஃபுல்லாக ராயல் ப்ளூ. இது நம்ம உடம்புக்கு வந்து லைட் ப்ளூ.
இப்போ எல்லாமே மார்க் பண்ணி நான் சட்டையை ஃபுல்லாக தச்சு கழுத்தெல்லாம் திருப்பி இப்போ நான் முடிச்சிட்டேன். ஏன்னா இது சுடிதார் கட்டிங் போட்டு நம்ம மாடல் போடணும். அதனால மேலே ஒரு வந்து மேலே லைன் போட்டு அதில் வந்து ஒரு இன்ச்சு அளவு நம்ம வட்டக்கழுத்து தான் போட்டிருக்கேன். ஒரு இன்ச்சு அளவு நம்ம லைன் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ சரி திரட்டு வச்சு நம்ம பாப்பினில் சுற்றிக்கிடுவோம். ரெண்டு பாப்பினில் சுற்றி அதுக்கப்புறம் ஒரே பாப்பினில் சுற்றிக்கோங்க. இல்லைன்னா ரெண்டு சரி திரட்டு வச்சு ஒரே பாப்பினில் சுற்றிக்கோங்க. எப்படி உங்களுக்கு சௌகரியமோ அது பிரகாரம் செஞ்சுக்கோங்க. இப்போ பாப்பின் கேஸ்குள்ளே போட்டு பாப்பின் கேஸை கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ ஒரு வேஸ்ட்டு கிளாத்தில் தச்சு பார்த்துக்கிடுவோம் தையல் எப்படி உழுகுதுன்னு. வீட்லேயே நம்ம ஈஸியாக நம்ம மூளை யூஸ் பண்ணி ஆரி ஒர்க் மாடல் தான் இப்போ இது. பார்த்திங்கன்னா அசல் ஆரி ஒர்க் மாதிரியே தான் இருக்குது. இப்போ கைக்கும் ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. ஒரு ஒன்றே கால் இன்ச்சு கணக்கு கணக்கு பண்ணி இப்போ இந்த கார்னர்லேயேவும் நம்ம ஆரி ஒர்க் த்ரெட்டு அடியில் பாப்பின் கேஸில் மாட்டியிருக்கேன் தெரியும். நம்ம மேல் பக்கம் லைனிங் பக்கம் வந்து நூலை மாட்டி அடிப்பக்கம் வந்து நம்ம பாப்பின் கேஸ் நூல் போடுற மாதிரி பார்த்து தச்சுக்கிடுவோம். மேலே ரெண்டு மூணு தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்டெயின் ஸ்டிச்சிங் மாதிரி வந்துடும். மாறி மாறி ஒரு ரெண்டு மூணு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அந்த சைடு போட்டு இப்போ இந்த சைடும் போட்டு எடுத்துக்கிறேன் பாருங்கள். நெட்டுக்கு தையல் போட்டு எடுத்துட்டு நான் இப்போ பாருங்கள் ஃபைனலில் காமிக்கிறேன். உண்மைக்கே நான் பெருமை சொல்ல ப்ளவுஸ் நல்லா இருந்துச்சுங்க. நீங்களும் செ இதை தச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கீழே பார்டருக்கு ஏற்ற மாதிரி ஒரு தையலை போட்டு விட்டுட்டு இப்போ கைக்கு ஸ்ட்ரெயிட் லைன் அதே மாதிரி தையல் போட்டுக்கோங்க. பாருங்கள், ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு அப்படியே திருப்பி கொண்டு வந்து வெட்டி விட்ருங்க. அதே மாதிரி நெட்டுக்கு லைனில் அதில் நம்ம லைன் வரைஞ்சிருக்கோம் தெரியுமா, அதில் ஃபுல்லாக தையல் போட்டு எடுத்துக்கோங்க. பார்ட்ரு கீழே வரைய போகாமல் மேலேயே நிப்பாட்டி நம்ம மூளைக்கு என்ன தோணுதோ அது பிரகாரம் நம்ம ஒரு மாடல் போட்டுக்கிட வேண்டியதான். நமக்கு தைக்கிறதுக்கும் ஈஸியாக தான் இருக்குது. நம்ம வாங்குகிற பொருளும் அதே மாதிரி அந்த ஸ்டோன்லேருந்து எல்லாமே கம்மி ரேட்டு தான். பாருங்கள், லைன் போட்டாச்சு. இப்போ ப்ளவுஸ்க்கு பின்னாடி கழுத்துக்கும் லைன் போட்டாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம பீட்ஸ் ஒர்க் கொடுப்போம். சிக்ஸாக்கு சிக்ஸாக் மாடல் மாதிரி பீட்ஸ் ஒர்க் கொடுத்துக்கோங்க. அங்கிட்டு ஒன்று இங்கிட்டு ஒன்றுன்னு அது நீட்டாக வரும்.
நடுவில் வந்து குந்தன் ஒர்க்ஸு ஸ்டோனு தான் ஒட்ட போகிறேன். நம்ம பி செவன் தௌசண்ட் க்ளூ இருக்குல்ல, அதை வச்சு ஒட்டிட்டிங்கன்னா நல்லா கிச்சன் பிடிச்சிக்கிடும். நமக்கு இதில் மட்டும்தாங்க கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம குட்டி குட்டி பாசியாக எடுத்து வச்சு நம்ம தைக்கிறதுல இது மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் டயம் எடுக்கும். இதை மட்டும் நீங்கள் சிரமப்படாமல் தைச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாடல் பார்த்தீங்கன்னா லுக்காக இருக்கும். நம்ம லேஸ் ஒர்க்கோ மற்றபடி எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. ஆரி ஒர்க் மாடல் மாதிரியே அவ்வளோ ஃபினிஷிங்காக சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் தைச்சி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த ப்ளவுஸ்க்கெலாம் எவ்வளோ வாங்குவீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி ப்ளவுஸ் தைச்சிங்கன்னா என்ன மாதிரி வீட்டில் உட்காந்து தைக்கிறவங்க நீங்கள் எவ்வளோ வாங்குவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், குட்டி குட்டி சு இது நம்ம பீட்ஸும் வச்சுட்டு நடுவில் வந்து குந்தன் ஒர்க்ஸும் வச்சு ஒட்டியாச்சுங்க. கைக்கு எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள் கை மாடல். ஃபைனலி இப்படித்தான் இருக்குது கை. இப்போ கழுத்துக்கும் பாருங்கள், கார்னர் பகுதியும் அங்கிட்டும் ஒரு இன்ச்சு அளவு நம்ம மார்க் பண்ணி தையல் போட்டிருக்கோம் தெரியுமா, ரவுண்டு ஷேப்பில். அங்கிட்டும் இங்கிட்டும் சிக்ஸாக் மாதிரி பீட்ஸ் ஒரு கொடுத்து நடுவில் வந்து குந்தன் ஒர்க்ஸ் வந்து அந்த ஸ்டோனை விட்டுறேன். எனக்கெல்லாம் ஆரி ஒர்க்கு ஒரு பேர்லாம் தெரியாதுங்க. என்னென்ன பீட்ஸ் வாங்கணும் எப்படி வாங்கணும் அப்படின்னு எனக்கு கண்ணில் என்ன படுதோ அதை பார்த்து வாங்கி நான் ப்ளவுஸ்க்கு ஸ்டி ஸ்டிச்சிங் பண்ணி நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். நமக்கு ஆரி ஒர்க்கு வந்து பர்ஃபெக்டாக தெரியாது எப்படின்னு. இப்போ அந்த குந்தன் ஒர்க்ஸ் அந்த ஸ்டோன்லாம் ஒட்டியாச்சு. மிச்ச ஸ்டோனெல்லாம் எடுத்து பாக்ஸுக்குள்ளே போட்டு வச்சுருவோம். பாருங்கள், கழுத்துமே எவ்வளோ அழகாக நீட்டாக செம்மையாக வந்திருக்கு. கை அதோட செம்மையாக வந்திருக்கு. கழுத்தோட கையோட கை வந்து நல்லா இருக்குங்க மாடல். கழுத்துமே நல்லா தான் இருக்குது. நான் நான் குறை சொல்ல விரும்பலை, கழுத்துமே நல்லா தான் இருக்குது. கையோட கழுத்துக்கு தான் வேலை வந்து அதிகம். பாருங்க, நம்ம வந்து நம்ம மூளையை யூஸ் பண்ணி எப்படி நம்ம மாடல் போட்டு தைச்சா அதில் நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும் பாருங்கள். அதுவே தான் இருக்குது எனக்கு. இப்போ நடுவில் முதுகுக்கெல்லாம் அங்கங்கே ப்ளெயினாக இருக்கிறனால அங்கங்கே ஒரு ஜமிக்கியை வந்து நான் கம்மை வச்சு ஒட்டிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா முதுகு பக்கம் ப்ளெயினாக இருக்குது தெரியுமா, அதனால். இப்போ இந்த ப்ளவுஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. ஃபைனலி ப்ளவுஸ் முடித்தாச்சு. இதுதான் க கைக்கு மாடலு. எல்லாமே ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சிட்டேன். சைடு ஜாயிண்டிங்லாம் முடித்தாச்சு. இந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. சாரி இந்த கலர் தான். சாரிக்கு ஏற்ற ப்ளவுஸ் சிம்பிளாக மாடல் போட்டு நம்ம வீட்டிலேயே இப்போ இதை முடித்தாச்சு.